அண்டமாய் அவனியாகி அரியுணாப் பொருளதாகித் தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி எண்திசை போற்றி நின்ற என்னருள் ஈசனான திண்திறல் சரவணத்தான் தினமும் என் சிரசைக் காக்க. ஆதியாம் கயிலைச் செல்வன் அணிநெற்றி தன்னைக் காக்க. தாதவிழ் கடப்பம் தாரான் தானிரு நுதலைக் காக்க. ஜோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியைக் காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க. வாயை முருகவேள் காக்க. நா பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிசு அறு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தைக் காக்க. தேசுறு தோள் விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையுள மதலை காக்க. தருகன் ஏறிடவே என் கைத்தலத்தை மா முருகன் காக்க. புறம் கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க. பின் முதுகை சேய் காக்க. ஊன் நிறை வயிற்றை மஞ்ஞை ஊர்தியோன் காக்க. வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகனம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையைக் காக்க. செஞ்சரண நேச ஆசான் திமிருமுன் தொடையைக் காக்க. ஏரகத்தேவன் என்தாள் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலைவாய் தே காக்க. நேருடை பரடி இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க. பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சைக் காக்க. ஒலி எழ உரத்த சத்தத்தொடு வரு பூத பிரேதம் பலிகொள் இராக்கதப் பேய் பலகணத்து எவை ஆனாலும் கிளிகொள எனை வேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திரம் தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க.
ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எஃகம் தடி பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்வியம் உளர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மல்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரமெல்லாம் புரக்கும் கவ்வுடை சூர சண்டன் கை அயில் காக்க காக்க. கடுவிட பாந்தள் சிங்கம் கரடி நாய் புலிமா யானை கொடிய கோனாய் குரங்கு கோல மார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க. சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழி ஞானவேல் காக்க. வன்புள் சிகரி தேள் நண்டு காலி செய்யன் ஏறு ஆலப்பல்லி நகமுடை ஓந்தி பூரா நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன்மீன் ஐரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரகக் கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்தசூலை ஆக்ரான ரோகம் திமிர்கழல்வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிருபுயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறு விப்ருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரணாது இருத்தும் வெட்டை நீர் பிரமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முனக்கவே குரைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீ மந்தம் ஜனத்திலே கொல்லும் சன்னிசாலம் என்று அறையும் இந்த பிணிக்குலம் என்னை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமா ரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ் நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகு பல் தொழுநோய் கக்கல் இமைக்குமுன் உரு வலிப்போடு எழுவுடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க.
பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணிறை ஜலத்தின் மீதும் சாரிசெய் ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நண்ணி வந்து அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூல் ஏந்தும் நறும் புயன் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க. சிகரமென் தேவ மோலி திகழ் ஐவேல் கீழ் மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் எனை நிருதி திக்கில் நிலைபெறக் காக்க. மேற்கில் இகல் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரி துளைத்துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண்போதும் மால் விளையாட்டின் போதும் பழம் சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க. திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் அறுமுகச் சிவன்தான் வந்து எனைக் காக்க காக்க. ஒளி எழு காலை முன் எல் ஓம் சிவசாமி காக்க. தெளி நடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழி தோகைக்கு இறை முன் இராவில் காக்க. திரளுடை சூர் பகைத்தே திகழ் பின் இராவில் காக்க. நறவு சேர் தாழ் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைதொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இனம் எனத் தொண்டரோடு இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. இத்தை கனிவொடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ஸ்ரீ சண்முக கவசம் முற்றிற்று.